Varshan, Kaushik, Venkat, Vignesh, Arunachalam. Varshan எங்கப்பா? வர்ஷன், வர்ஷன், வர்ஷன் எங்க?
ராகுல், அப்படியே ரெண்டாவது லைனை பாரு.
இது வந்து ஆண்களுக்கான முட்டை வந்து ட்ரில் போட்டு போட்டாங்க உடையாத முட்டை.
பக்கத்துல வேற ஆள்கிட்ட
ட்ரில் போட்டு போட்டாங்க உடையாத முட்டை.
ஏய், தண்ணி வந்தா அவுட்டு.
மணிகண்டன் out. தம்பி, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க. மாப்பிள்ளை வெங்கட், பயப்படாம உருட்டுங்க. குண்டுகள் போட்டாலும் உடையாது, பயப்படாம உருட்டுங்க. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு கம்பெனில இருந்து ஒரு முட்டை வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டு உடைச்சு பாருங்க. குண்டுகள் தான் உடையும், முட்டை உடையாது, உடையாது. சாமி, சாமி, ஏ, சாமி வணக்கண்ணா. சாமி வணக்கம். Varshan,
தனியா தெளிச்சுமா இருக்குடா.
Kaushik, Venkat, Vignesh, Arunachalam. Varshan எங்கப்பா? வர்ஷன், வர்ஷன், வர்ஷன் எங்க?
ராகுல், அப்படியே ரெண்டாவது லைனை பாரு.
இது வந்து ஆண்களுக்கான முட்டை வந்து ட்ரில் போட்டு போட்டாங்க உடையாத முட்டை.
பக்கத்துல வேற ஆள்கிட்ட
ட்ரில் போட்டு போட்டாங்க உடையாத முட்டை.
ஏய், தண்ணி வந்தா அவுட்டு.
மணிகண்டன் out. தம்பி, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க, தம்பி பாருங்க. மாப்பிள்ளை வெங்கட், பயப்படாம உருட்டுங்க. குண்டுகள் போட்டாலும் உடையாது, பயப்படாம உருட்டுங்க. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு கம்பெனில இருந்து ஒரு முட்டை வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டு உடைச்சு பாருங்க. குண்டுகள் தான் உடையும், முட்டை உடையாது, உடையாது. சாமி, சாமி, ஏ, சாமி வணக்கண்ணா. சாமி வணக்கம். இல்ல, ரிஸ்க் இருக்கு, போயிருங்க. மூணாவது லைன், மூணாவது லைன், மூணாவது லைன்.
மாப்பிள்ளை எல்லாரும் முட்டையும் உடைக்கணும், நீ மட்டும் உடைக்காம கொண்டாரியா?
மாப்பிள்ளை எப்படி உடைஞ்சிருச்சா? உடைஞ்சிருச்சா?
ஏய், இல்ல, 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 ஓகே.
மச்சான், மச்சான், அவங்க தங்கச்சி வீட்டுல
கார்த்தி, ஏய்.
உடைஞ்சிருச்சு.
போனா போயிட்டு போகுது. அவன் வரட்டும்டா, விட்றா.
வரட்டும், வரட்டும்.
மாப்பிள்ளை முடிஞ்சுச்சா?
மாப்பிள்ளை வெங்கட் உடைஞ்சு போச்சு.
கார்த்தி, கார்த்தி.
கார்த்தி சிவா உருட்டி வந்துட்டு இருக்காப்ல.
கார்த்திக் அழுதுட்டேன், மெதுவா உருட்டு, மெதுவா உருட்டு.
கார்த்திக் சிவா மூணாவது கோடு.
ரெண்டு முட்டை, ரெண்டு முட்டை தெரியுச்சா?
மூணாவது கோடுக்கு போகணும். மகேஷ காணா. சாமி முட்டைங்க. சாமி என்ன உருட்டியா நீங்க முட்டை? முருகன் அனைத்து உருட்டுறோம் இல்லையா?
பின்னாடி ஆள் வருதா என்னடா?
ஆள் வருது வருது. தம்பி முட்டை உடைச்சு அறுத்துறியா? உருட்டை உடைச்சா போயிருங்க முட்டை. முட்டை உடைஞ்சு அறுத்துரு.
கார்த்திட்டும் கிட்டத்தட்ட போ மாதிரி தான் இருக்கு. பார்த்து உருட்டியா? கோடு விழுந்துருச்சு.
அந்த முட்டை உடைஞ்சு அறுத்துருக்காங்க. உடையெல்லாம் உருட்டுங்க. உடையெல்லாம் உருட்ட போடுங்க. உடையெல்லாம் உருட்டுங்க.
முடிஞ்சா பாரு.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஆ?
மூணாவது கோடு வரணும்.
பாரு முட்டையை பாரு.
உடையல உடையல. எரிச்சிருக்கான தண்ணி வரல. ஓகே.
தண்ணி வந்து.